வணக்கம், welcome to Sinthu Home Cooking. நான் உங்களுக்கு இன்றைக்கு என்னென்று இடித்த சம்பல் செய்கிறதுன்றதை காட்ட போகிறேன்னு பாருங்கோ. இதுக்கு நான் ஒரு தேங்காயை துருவி அதை கொஞ்சம் லைட்டாக அடுப்பில் போட்டு வ வறுத்து வச்சுருக்கிறேன். நான் அந்த கன நேரம் வறுக்க தேவையில்லை, கொஞ்சம் வறுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் செத்தல் எடுத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு பொரித்து வச்சுருக்கிறேன். நான் ஒரே அடியாக பொரித்து வச்சுக்கிறேன். எனக்கு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் அடித்து இதுக்குள்ளே போடுறேன். நீங்கள் ஒரே அடியாக அடிச்சும் வைக்கலாம். இதை வந்து நான் கொஞ்சம் ரெண்டு தரம் அடித்து கொஞ்சம் ஸ்பைசஸாக போட்டு இதை மிக்ஸ் பண்ணுறேன். இதுக்கப்புறம் மூன்று ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு வந்து அப்போது நான் இதுக்கு ஒரு கரண்டி கொஞ்சம் கூட போடுறேன்னா நான் என்ன கொஞ்சம் ப பழப்புளி வந்து கரைச்சி விடுற வடியால் இதை வடிவாக நான் வடிவாக எல்லாத்தையும் வடிவாக பாருங்கள், வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதுக்குள்ளே போட்டுட்டு அதையும் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தேசி புளி அளவு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வையுங்க. அந்த புளி வந்து நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும். கொஞ்சம் திக்காக கரைச்சி வச்சுட்டு அதையும் அதுக்குள்ளே விடுங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இதை வந்து இடிக்கையில் அந்த ஃபுட் ப்ரெஷரில் எப்படி உங்களுக்கு அடிக்கிறதுன்றதை காட்டுறேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு இடித்த சம்பல் மாதிரியே இருக்கும் பாருங்க. இப்படி ஈஸியாக நல்ல வடிவாக வெங்காயம் எல்லாம் இடித்து நல்ல வடிவாக வருதுன்னு பாருங்க. இதை நான் ஃபுட் ப்ரெஷரில் போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு செகண்ட் இப்படி போட்டுட்டு இப்படி ஒருக்கா சுற்றி விட்டிங்கன்னா காணும். அவ்வளோந்தான். இடித்த சம்பல் மாதிரி நல்ல வடிவாக எல்லாம் அரைச்சி நல்ல வடிவாக டேஸ்ட்டாக வரும். தேங்காய் பூ எல்லாம் அரைச்சி இடித்த மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது அப்படி இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அடித்தும் எடுத்து எடுத்துடுறேன். இது நான் ஒரு தேங்காயில் செய்தேன்னா நீங்கள் ஒரு பாதி தேங்காயில் செய்ய போதுமானது. இது நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, புட்டுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பாவிக்கலாம். நான் இன்றைக்கு தோசைக்கு செய்திருக்கிறேன். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி தோசை செய்கிறதுன்றதையும் போடுறேன். இது வந்து நான் எங்களோட ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் தோசை செய்து அதுக்கு இந்த சம்பலை எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இந்த சம்பல் ரெடி ஆகிட்டுது. நல்ல வடிவாக நல்ல இடித்த சம்பல் மாதிரியே வந்திருக்குது. வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக இருக்குது. இதை நீங்கள் தோசையோடு எல்லாத்தோடையும் சேவ் பண்ணிக்கொள்ளலாம். Thank you. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.